நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். மாதாந்த எரிபொருள் திருத்தத்திற்கு அமைய பெட்ரோலிய கூட்டு தாபனம் அறிவித்த எரிபொருள் விலைகளுக்கு ஏற்ப ஸ்னோபேக் எரிபொருள் விலையும் திருத்தப்பட்டுள்ளன. அதன்படி நேற்று நள்ளிரவு முதல் ஸ்னோபேக் நிறுவனம் விற்பனை செய்யும் சூப்பர் டீசலின் விலையை பதினெட்டு ரூபாவால் அதிகரிக்க தீர்மானித்துள்ளது. அதன்படி முன்னூற்றி பதிமூன்று ரூபாயாக இருந்த சூப்பர் டீசலின் விலையை முன்னூற்றி முப்பத்தி ஒரு ரூபாயாக உயர்த்த நிறுவனம் தீர்மானித்துள்ளது. வாகன இறக்குமதிக்கு தற்காலிகமாக விதிக்கப்பட்டிருந்த தடை இன்று முதல் அமலாகும் வகையில் தளர்த்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய பயணிகள் போக்குவரத்து வாகனங்கள், வணிகம் மற்றும் பொருட்கள் போக்குவரத்துக்கான வாகனங்கள், தனியார் வாகனங்கள், முச்சக்கர வண்டிகள், உந்துருளிகள் மற்றும் மிதிவண்டி என்பவற்றை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட இறக்குமதியாளர்கள் அரசு நிறுவன விதிகளுக்கு உட்பட்டு அவசியமான வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை தொன்னூறு நாட்களுக்குள் பதிவு செய்ய தவறினால் மூன்று சதவீத தாமத கட்டணம் செலுத்தப்பட வேண்டும் என குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் மத்திய கல்லூரியில் தரமாறு மாணவர்களை வரவேற்கும் நிகழ்வு கடந்த வருடம் ஆறாம் ஆண்டு மாணவர்கள் இவ்வருடம் ஆறாம் ஆண்டுக்கு வருகை தரும் மாணவர்களை மாலை அணிவித்து கண்ணியமான முறையில் வரவேற்றதுடன் பேண்ட் வாத்தியம் முழங்க வரவேற்பு நிகழ்வு நடைபெற்றுள்ளது. நேற்றைய தினம் பள்ளி பிரதி முதல்வர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கல்லூரி முதல்வர் மற்றும் மதகுருமார்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மக்கள் எதிர்நோக்கும் பல்வேறு வகையான பிரச்சினைகள் தொடர்பில் இதன்போது ஆராயப்பட்டது. வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்கள், யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், திணைக்கள தலைவர்கள், முப்படைகளின் பிரதிநிதிகள், போலீஸ் உயர் அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள், துறைசார் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட பதினேழு இந்திய மீனவர்களையும் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோத முறையில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட பதினேழு இந்திய மீனவர்கள் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை தலைமன்னார் கடற்படையினரால் குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த மீனவர்களின் வழக்கு நேற்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போதே மன்னார் மாவட்ட நீதிமன்ற நீதவான் அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைகின்ற மீனவர்களை கட்டுப்படுத்த இலங்கை அரசாங்கம் முன்னெடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும், குறிப்பாக கடற்படையினரின் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் முழுமையாக உறுதுணையாக இருப்போம் என மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்க சமாச தலைவர் நூர் முகமது ஆலம் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் நேற்றைய தினம் மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்ற மக்கள் சந்திப்பு யாழ் தென்மராட்சி மிருசுவில் துர்க்கை அம்மன் ஆலயம் ஒன்றில் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்வில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணநாதன் இளங்குமரன், ஸ்ரீ பவானந்த ராஜா, ஜெயானந்த மூர்த்தி ராஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் சில நாட்களாக ஆமைகள் இறந்த நிலையில் கரையொதுங்கி வருகின்றன. இந்நிலையில் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் நேற்று காலை மூன்று ஆமைகள் இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளன. கடலின் சீற்றம் காரணமாக கடல் கொந்தளிப்பாக காணப்படுவதால் காயமடைந்த ஆமைகள் உயிரிழந்து கரையொதுங்குவதாக அப்பகுதி மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். ஆமைகளை பிடிப்பதும் இறைச்சிக்காக பயன்படுத்துவதும் சட்டவிரோதம் என்பதால் கரையொதுங்கிய ஆமைகள் இவ்வாறு கைவிடப்பட்ட நிலையில் துர்நாற்றம் வீசக்கூடிய நிலையிலும் உருக்குலைந்து காணப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண வடமராட்சி சந்நிதியான் ஆச்சிரம சைவ கலை பண்பாட்டு பேரவையின் ஏற்பாட்டில் மாதாந்தம் வெளியிடும் ஞானச்சுடர் முன்னூற்றி இருபத்தி ஐந்து வெளியீடு நேற்று காலை சந்நிதியான் ஆச்சிரம முதல்வர் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் தலைமையில் இடம்பெற்றுள்ளது.
விசேட வைத்திய நிபுணர் ஒருவர் மாற்றீடு ஆளணி எதுவுமின்றி யாழ் போதனா வைத்தியசாலையில் இருந்து விடுவிக்கப்பட்டமையால் சிகிச்சை பெற்று வந்த நோயாளர்களின் நிலை பெரும் கவலைக்குரியதாகவும் சவாலாகவும் மாறியுள்ளது. இவர்களுக்கான சிகிச்சைகளில் ஏற்படும் காலதாமதம் அச்சிகிச்சைகளின் பலனை கேள்விக்குறியாக்கும் என யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கிழக்கு மாகாணம் மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கான பிரதம செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி கிழக்கு மாகாண பிரதம செயலாளராக டி ஏ சி என் தலங்கம மற்றும் வடமத்திய மாகாண பிரதம செயலாளராக ஜே எம் ஜெயசிங்க ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கான நியமன கடிதம் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவினால் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து கையளிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண பிரதம செயலாளர் டி ஏ சி என் தலங்கம இதற்கு முன்னதாக மீன்பிடி அமைச்சின் மேலதிக செயலாளராகவும் ஜே எம் ஜெயசிங்க கேகாலை மாவட்ட செயலாளராகவும் சேவையாற்றியுள்ளனர். மெதகிரிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். பெண் போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த குற்றச்சாட்டின் பேரில் சம்பந்தப்பட்ட போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்திற்கு கிடைத்த முறைப்பாட்டிற்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணையை தொடுத்து சந்தேகத்திற்குரிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். கொள்கலன் நெரிசலை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக இலங்கை சுங்கம் நான்கு நாட்கள் விசேட வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளதாக இலங்கை சுங்க ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கொள்கலன் நெரிசலை தீர்க்க நாட்டின் இருபத்தி ஒன்பது முன்னணி வர்த்தக சபைகள் குறுகிய காலம் மற்றும் நடுத்தர கால தீர்வுகள் உள்ளிட்ட முன்மொழிவை அரசாங்கத்திடம் சமர்ப்பித்துள்ளன. கொழும்பு துறைமுகத்தில் உள்ள கொள்கலன் முனையங்களில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களை அகற்றி விடுவிப்பதில் ஏற்பட்ட தாமதங்கள் காரணமாக பல வாரங்களாக ஏற்பட்டுள்ள கொள்கலன் வாகனங்களின் வரிசை நேற்று பிற்பகலிலும் காணப்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில் கொழும்பு துறைமுகத்தில் உள்ள கொள்கலன் நெரிசலை தீர்ப்பதற்காக இருபத்தி ஒன்பது முன்னணி வர்த்தக சபைகள் கூட்டு அறிக்கை மூலம் அரசாங்கத்திடம் ஒரு முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளன.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு நேற்றைய தினம் கூடியது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் தலைமையில் விஜயராமவில் உள்ள இல்லத்தில் நேற்று பிற்பகல் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது எதிர்வரும் தேர்தல்களில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது குறித்து பல சுற்று கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் எதிர்வரும் தேர்தல்களில் கூட்டணியில் போட்டியிடுவது மிகவும் பொருத்தமானது என்று அரசியல் குழு உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளம்பிட்டிய சேதபத்தியில் உள்ள தனியார் களஞ்சிய சாலையில் இருந்து இருபத்தி ஐந்து கிலோ எட்டாயிரம் அரிசி மூட்டைகளை நுகர்வோர் விவகார ஆணைக்குழு நேற்றைய தினம் மீட்டுள்ளது. மேலும் அதே களஞ்சிய சாலையிலிருந்து முப்பதாயிரம் பைகள் கோதுமை மா மீட்கப்பட்டுள்ளதுடன் களஞ்சிய சாலையின் உரிமையாளருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான உகாண்டாவில் இபோலா வைரஸ் தொற்று வேகமாக பரவி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாற்பதுக்கும் மேற்பட்டோருக்கு இபோலா வைரஸ் தொற்று உறுதியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தொற்றுறுதியானவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டு வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதற்கிடையே தலைநகர் கம்பாலாவில் பெண்ணொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதன் மூலம் இந்த ஆண்டு இபோலா தொற்றுக்கு பலியான முதல் நபர் இவராவார். இதனை அடுத்து அங்கு சுகாதார அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையையோ அதன் நிறுவனங்களையோ விற்பனை செய்வதற்கு எந்தவித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளவில்லை என வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். நுரைச்சோலை அனல் மின் நிலையத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்த நிலையில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மறுசீரமைப்பு நடவடிக்கைகளின் மூலம் மின்சார உற்பத்தி, பரிமாற்றம், விநியோகம் ஆகியவற்றில் மாத்திரமே மாற்றங்கள் மேற்கொள்ளப்படும் எனவும் வலுசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். பதுளை ஊவா பரணகம பகுதியில் இருபது வருடங்களுக்கு முன்பு ஒருவரை கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய பதினோரு பிரதிவாதிகளுக்கு எதிராக மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த பதினோரு பேரும் நேற்று பதுளை மேல் நீதிமன்றில் பிரசன்னப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் பதிமூன்று பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. சம்பவத்தில் முதல் பிரதிவாதி விடுவிக்கப்பட்ட அதே நேரம் வழக்கின் ஏழாவது பிரதிவாதி இறந்து விட்டதாகவும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் விசாரணையின் போது பன்னிரண்டாவது பிரதிவாதி வெளிநாட்டில் இருப்பது தெரிய வந்துள்ளது. புத்தளம் உப்பு நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்ட இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு தொகை உப்பு தனியார் உப்பு உற்பத்தி நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக புத்தளம் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமல் சிந்தக மாயாதுன்ன குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் புத்தளம் உப்பு நிறுவனத்தின் ஊழியர்கள் சிரமங்களை எதிர்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். தற்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள உப்பு தட்டுப்பாடு காரணமாக இரண்டு நிறுவனங்களிடமிருந்து நாட்டிற்கு முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அரச வர்த்தக கூட்டு தாபனத்திற்கு அண்மையில் அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. அந்த தொகையில் ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி ஐந்து மெட்ரிக் டன் அண்மையில் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. அவற்றில் ஒரு தொகை உப்பு நேற்று புத்தளம் உப்பு நிறுவனத்திற்கு கிடைக்கவிருந்ததாகவும் ஆனால் அவை தனியார் நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமல் சிந்தக மாயாதுன்ன தெரிவித்துள்ளார். எதிர்வரும் தேர்தல்களில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து போட்டியிடவுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். கம்பகாவில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணாவின் இல்லத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எனினும் தொடர்ந்து இரு கட்சிகளும் இணைந்து செயற்படுவதா இல்லையா என்பது தொடர்பில் இன்னும் உறுதியான நிலைப்பாட்டுக்கு வரவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விரைவில் அதற்கான இணக்கம் ஏற்படும் அதே நேரம் சின்னம் தொடர்பில் எந்த தீர்மானமும் எடுக்கவில்லை. எதிர்காலத்தில் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியவற்றின் தலைவர்கள் சந்தித்து கலந்துரையாடல்களை நடத்துவார்கள் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பாக ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையில் ஏற்கனவே பல சுற்று கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இதற்கமைய நேற்றிரவு கட்சியின் பொதுச் செயலாளர்கள் பங்கேற்ற மற்றொரு கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது.